இப்போ நடந்த கார் டாஸ்க்குக்கும் கொஞ்சம் மந்த்துக்கு before, it mean November month bottle task நடந்தது. அதில் பயங்கரமாக விஜி Parvathi அவங்களுடைய கண்ணில் அடிபட்டுச்சு. மீன் அவங்க வந்து சொல்கிறது என்னென்னா, இன்டென்ஷனலாக சபரி அவங்க கண்ணில் அடிபடுறதுக்கு காரணமாக இருந்தாருன்னு சொல்கிறாங்க நிறைய ஆடியன்ஸ். வீடியோலேயே நம்ம பார்க்குறோம், அவங்க அந்த பாட்டிலை சேவ் பண்ணுறதுக்கு, அந்த பாட்டிலை அவங்க எடுக்கக்கூடாதுன்னு அந்த இன்டென்ஷனில் அவங்க காலை வந்து அவங்க கண்ணில் படுற மாதிரி நவுத்துனாங்களா, இல்லை வேணும்னே அவங்க கண்ணில் இடிக்கிற மாதிரி காலை தூக்கி வேணும்னே இன்டென்ஷனலாக அவங்க செஞ்சாங்களான்னு அதில் நம்ம வந்து ஜட்ஜ் பண்ண முடியாது. வீடியோவை எத்தனை தடவை பார்த்தாலும் அது ஒரு கேம். அந்த கேமில் வந்து பாட்டில் வந்து எடுக்கிறத அவாய்ட் பண்ணணும். அதுதான் வந்து அந்த கேமோடைய இன்டென்ஷன். ஸோ இவங்க வந்து பாட்டில் இவங்க எடுக்கிறதா இல்லை எடுக்கிற பாட்டிலை அவங்க அவாய்ட் பண்ணுறதான்னு அதில் வந்து கேமில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி அவங்க வந்து இவங்களை இடிக்கிறாங்க, இவங்க எடுக்கக்கூடாதுன்னு சபரி அவங்கள பிடிச்சி தள்ளுறாங்க. அப்புறம் காலை தூக்கும்போது அவங்க கண்ணில் பயங்கரமாக அடிபட்டு பயங்கரமான வலி வேதனைக்கு உண்டாடுறாங்க. இதெல்லாம் பாவமாக தான் இருக்குது. ஆனால் அந்த கேமோடைய இன்டென்ஷன் வந்து வேறு. பட் கார் டாஸ்கில் அப்படி கிடையாது. ஒருத்தவங்களை வெளியே பிடிச்சி தள்ளி கேமை வந்து வின் பண்ணணும்னு அனௌன்ஸ் பண்ணலை. இவங்க வந்து கார் டாஸ்கில் ட்ரிகர் பண்ணாங்க. சரி, ஓகே, இவங்களும் பேசுனாங்க, சாண்ட்ராவும் அதிகமாக பேசுனாங்க தான். அதுக்கு தகுந்த மாதிரி கமருதீன் பார்வதியும் அதிகமாக பேசுனாங்க தான். இவங்க ரெண்டு பேரும் பேசி பேசி கடைசியில் வந்து அது வயலண்ட்டாக மாறிடுச்சு. காரை காலால் எட்டி வச்சு அவங்கள தள்ளி கார்லேருந்து வெளியே தள்ளி புஷ் பண்ணி அவங்களுடைய தொடை அந்த காரோடைய டோருக்கு நடுவில் மாட்டி, அப்புறம் அதை விக்ரம் இழுக்கும்போது இல்லை காரில் டோரில் என்னுடைய தொடை மாட்டின்னு இருக்குதுன்னு அவங்க சொல்ல, கடைசியில் இவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிட்டாங்க. இந்த பிக் பாஸ் ஹவுஸில் நடந்த கேமில் இது வரைக்கும் எல்லா டாஸ்க்லேயுமே ஒருத்தவங்கள டச் பண்ணாமல் எந்த ஒரு கேமுமே இதில் ப்ளே பண்ண முடியல. மோஸ்ட்லி அந்த காயின் டாஸ்க்கும் ரொம்ப மோசமாக தான் இருந்துச்சு. ஒருத்தவங்க அந்த காயினை எடுக்க போய் அவங்க மேலே இன்னொருத்தவங்க விழ, அவங்க மேலே பல பேர் விழ, அவங்கள அமுத்த மூச்சு விட கூட காற்று உள்ளே போக முடியாத அளவுக்கு மோசமான ஒரு டாஸ்காக தான் இருந்துச்சு. இப்படிலாம் இந்த பிக் பாஸ் ப்ரோக்ராமில் இருக்கும்னு தெரிஞ்சு தான் சைன் பண்ணி அக்ரிமெண்ட்டு கான்ட்ராக்டுன்னு எல்லாத்துக்கும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு பிபி உள்ளே வராங்க. இப்படி வந்த பிறகு இந்த டாஸ்கில் வந்து நிறைய விஷயங்கள் இப்படி நடக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ப்ரீவியஸ் பிக் பாஸை பார்த்தாலும் இதில் நிறைய பேருக்கு கை உடஞ்சிருக்கு, நிறைய பேர் சஃபர் ஆகியிருக்காங்க ஃபிசிக்கலி, மென்டலி. இது மாதிரிலாம் ஏற்கனவே நடந்துக்குது. இது வந்து பிக் பாஸ் வந்து ப்ரோக்ராம் ஃபஸ்ட்டு ஒன்றும் கிடையாது, இது 9th programme. இவங்க கண்ணில் அடிபட்டதுக்கு வந்து நம்ம இன்டென்ஷனலாக நடந்ததான்னு சொல்ல முடியாது. ஆனால் பிபி ஹவுஸில் இருக்கிற அதர் கண்டெஸ்டன்ட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சில பேர் வந்து பேசுகிறாங்க, வேணுன்னே தான் இன்டென்ஷனலாக சபரி செஞ்சாங்கன்னு சொல்கிறாங்க.
இப்போ கார் டாஸ்க்கு பிறகு நிறைய பேர் வந்து புரட்சி பண்ணுற மாதிரி நிறைய வீடியோஸ், சோஷியல் மீடியாவில் நிறைய கொஸ்டின் எல்லாமே கேட்குற இந்த மக்கள் சபரி வந்து பார்வதி கண்ணில் அடித்து வேணும்னே இப்படி பண்ணிட்டாங்கன்னு அப்போ ஏன் இப்படிலாம் குரல் கொடுக்கல? அப்போ வந்து ரெண்டு கேமுக்கும் இதுலேயே தெரியுது நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குது. அந்த பாட்டில் டாஸ்க்கும் கார் டாஸ்க்கும் பார்க்கும்போது பாட்டில் டாஸ்கில் நடந்தது இன்டென்ஷனல் யாராலையுமே ப்ரூஃப் பண்ண முடியல. ஆனால் கார் டாஸ்கில் நடந்தது இன்டென்ஷனலாக வேணும்னே ட்ரிகர் பண்ணி அவங்கள பேச வச்சு இவங்கள பேச வச்சு ரெண்டு பேருக்குமே பேச்சுவார்த்தை முத்தி போய் கடைசியில் இவங்களை இவங்க காலால் எட்டி வச்சு இன்னொருத்தவங்களும் அதுக்கு ஹெல்ப் பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கதவை திறந்து ஒருத்தவங்களை வெளியே புஷ் பண்ணும்போது தான் இது வந்து இன்டென்ஷனலாக நடந்திருக்குன்னு மக்களும் நிறைய பேர் கேள்வி கேட்டு ரெட் கார்டும் கொடுத்துட்டாங்க. அவங்களும் பிபி ஹவுஸை விட்டு வெளியே போயிட்டாங்க. கார் டாஸ்க்குக்கும் பாட்டில் டாஸ்க்குக்கும் டிஃப்ரெண்ட் வந்து என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் இப்படி பார்க்குறேன். எது இன்டென்ஷனலாக வேணும்னே ஒருத்தவங்களை அப்யூஸ் பண்ணணும்னு எந்த டாஸ்க்கு நடந்துச்சு? இதில் கார் டாஸ்கில் எனக்கு வந்து வேணும்னே செஞ்ச மாதிரி தோணுது. பட் பாட்டில் டாஸ்கில் வேணும்னே செஞ்சிருந்தாலும் அதை வந்து நம்ம ப்ரூஃப் பண்ண முடியல. ஏன்னா அது ஒரு டாஸ்க்கு. அந்த டாஸ்கில் யாருமே வந்து ஒருத்தவங்களை டச் பண்ணாமல் அந்த டாஸ்கில் வின் பண்ண முடியாது. பட் கார் டாஸ்கில் நம்ம இடம் இல்லாத காரணத்தினால கொஞ்சம் நெருக்கி உக்காந்து நிற்கிறோம் அது உள்ள. பட் யாரையும் வந்து அடிச்சோ குத்தியோ தள்ளியோ அந்த காரை விட்டு வெளியே அனுப்பியோ வின் பண்ணுற ஆப்ஷன் அதில் கிடையாது. பட் அப்படி இருக்கும்போது கதவை திறந்து ஒருத்தவங்களை காலால் எட்டி வச்சு வெளியே அனுப்புறது அது இன்டென்ஷனலாக செஞ்ச மாதிரி எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.